Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தேர்தலுக்கு பின் முதல் பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் இன்று கூடுகிறது. பதினெட்டாவது லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இன்றும் நாளையும் பதவியேற்க உள்ளனர். இருபத்தி ஆறாம் தேதி லோக்சபாவின் சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடக்க உள்ளது. புதிய லோக்சபாவின் முதல் கூட்டம் என்பதால் இருபத்தி ஏழில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். லோக்சபாவின் இடைக்கால சபாநாயகராக பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஏழு முறை எம்பியான பார்த்துஹரி மஹ்தப் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரும் இன்று பொறுப்பை ஏற்பார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் பட்டியலை லோக்சபா செயலர் உத்பல்குமார் சிங் சபையில் தாக்கல் செய்வார். முதலில் பிரதமர் மோடிக்கு எம்பியாக இடைக்கால சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அவரை தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் பதவியேற்பர். அடுத்த மாதம் மூன்றாம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடக்க உள்ளது. அதைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டில் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்குகிறது. இந்த முறை எதிர்க்கட்சிகளின் கூட்டணி பலம் அதிகரித்துள்ளதால் வாத விவாதங்கள் அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சபாநாயகர் தேர்வு, நீட் முறைகேடு விவகாரத்தை பார்லிமெண்டில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் ஆயத்தமாகியுள்ளன.